அனைவருக்கும் ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். கூடுதலாக இந்த வருடத்தில் அனைவரும் ஆசிரியராக பணி நியமனம் பெற வாழ்த்துக்கள். இன்னும் ஒரு மாத காலம் சரியாக இருக்குது நம்முடைய P G T R B தேர்வுக்கான நம்ம தயார் செய்வதற்கான காலம். இந்த ஒரு மாத காலத்தில் நம்ம என்ன செய்யணும், நம்ம என்ன என்னென்னலாம் பண்ணக்கூடாது, எதெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். பொதுவாக இலக்கு இல்லாத பயணம் அப்படிங்கிறது துடுப்பு இல்லாத படகு அப்படின்னு சொல்லுவோம். இந்த பழமொழியை நல்லா யோசித்து பார்க்கணும், அந்த படகையும் யோசித்து பார்க்கணும். துடுப்பு இல்லாத படகு எப்படி போகும், நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது அதை. ஸோ அதை அப்பப்போ யோசித்து பார்த்துக்கிட்டே இருக்கணும். நம்ம மனசுக்குள்ளே அது ஓடிக்கிட்டே இருக்கணும். அந்த படகு அங்கேயும் இங்கேயும் அப்படியே திசை மாறி மாறி போயிட்டு அங்கேயே சுற்றிக்கிட்டு பழைய இடத்துக்கு திரும்பி வந்து பழைய இடத்துக்கூட இன்னும் மோசமான நிலைமைக்கெல்லாம் போயிட்டு நம்ம சேர வேண்டிய இலக்கை போய் அது சேராது துடுப்பு இல்லை அப்படின்னா. ஸோ துடுப்பாக இருக்கிறது நமக்கு என்ன அப்படிங்கிறது நம்பிக்கை. நமக்கு துடுப்பு அப்படிங்கிறது நம்பிக்கை. நீங்கள் ஒரு விஷயத்தை எந்த அளவுக்கு நம்புகிறீங்களோ, எந்த அளவுக்கு நீங்கள் வந்து அதன் மீது அதிகமான ஆர்வத்தை கொடுக்குறீங்களோ, அது கண்டிப்பாக வெற்றி அடையும். அதுக்கான உழைப்பு போடுறது நீங்கள் போடணும்னு அவசியமே இல்லை. இலக்கு ரொம்ப கவர்ச்சியாக, இலக்கு ரொம்ப பிரைட்டாக உங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்னு சொன்னால் உழைப்பு தானாகவே நடக்கும். அது உடம்புல ஏற்படுற ஒரு மாற்றம். அது உடம்புல ஏற்படுற மாற்றம் இல்லை, ஆக்சுவலாக மனதில் மூளையில் ஏற்படுற ஒரு செயல். உங்களுக்கு நம்பிக்கை வரும்பொழுது மூளை வந்து கூடுதலாக வேலை செஞ்சு உங்கள் உடம்பை ரொம்ப பலமாக வச்சுருக்கும், உங்கள் மனசை ரொம்ப பலமாக வச்சுருக்கும். அப்போ இப்போ நம்ம பேச போகிறது என்ன அப்படின்னா, இந்த ஒரு மாதத்தில் நீங்கள் என்ன செய்யணும், படிக்கணும். அது ஒரு பக்கம் வச்சுடுவோம், படிச்சுக்கிட்டு தான் இருப்போம் நம்ம. ஸோ அதுக்கான மெட்டீரியல் இருக்கும், அதை நீங்கள் பிளான் பண்ணி எப்படி படிக்கணும் என்னங்கிறத நான் சொல்கிறேன். எப்படி ஃபோக்கஸ்டாக படிக்கணும் அப்படிங்கிறது. ஃபோக்கஸ்டானா சிலபஸ் ஓரியன்டாக எப்படி படிக்கணும், படிக்கணும் ஆனால் வெற்றி அடையணும். வெற்றி அடையணுங்கிறப்ப சிலபஸ் ஓரியன்டாக தான் நம்ம படிக்கணும். சிலபஸில் எதை படிக்கணும், எதை விடணும், எப்படி படிக்கணும் அப்படிங்கிறது தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து தெரிஞ்சால் தான் வெற்றி அடைய முடியும். இது இது நல்லாவே தெரியும் படிக்கிறவங்களுக்கு. அல்லது நீங்கள் வந்து நீங்கள் ஒரு கோச்சிங் சென்டரில் இருக்கீங்க அப்படின்னா அங்கே நீங்கள் நிறைய பேர்கிட்ட பழகும்போது அவங்க எப்படி ஒரு சப்ஜெக்டை அணுகிறாங்க, ஒரு டாபிக் எப்படி அணுகிறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். போக போக அது ப்ராக்டிஸ் ஆகிடும்னு வச்சுக்கோங்க. ஒரு டாப்பிக்கில் என்ன கொஸ்டின் கேட்பாங்க, ஏற்கனவே என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நம்மகிட்ட இருக்கிற ஒரு பெரிய ஆயுதம் என்ன அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் தான். ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரை நீங்கள் வச்சுக்கிட்டு பழசாக என்ன கேட்டிருக்கு, இந்த டாப்பிக்லேருந்து என்ன கேட்டிருக்காங்க. எனக்கு கொஷின் எடுத்தது ஒரு மனிதர் தான், உங்களை மாதிரி தான். அவருக்கு மட்டும் தனியாக ஒன்றும் ஒரு ஸ்பெஷல் பர்சன் கிடையாது அங்கேருந்து வந்து எடுக்கிறது. அவரும் அதே மாதிரி தான் யோசிப்பார், இந்த டாப்பிக்லேருந்து என்ன கொஸ்டின் கேட்கலாம். அப்போ ஒரு டாப்பிக்லேருந்து என்ன கொஸ்டின் கேட்பாங்க, என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க, என்ன கொஸ்டின் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, எப்படிலாம் கொஸ்டின் வர வாய்ப்புகள் இருக்குது, இந்த மாதிரி கேள்விகளுக்கான பதில் அந்த டாப்பிக்கில் கேட்டிங்கன்னா அந்த டாபிக் உங்களுக்கு தானாகவே புரிய ஆரம்பிச்சிடும். ஸோ இதெல்லாம் நீங்கள் படிக்கிற மெத்தட், அதை நம்ம பின்னாடி வருவோம். முதல்ல நம்ம படிக்கணும்ல, அதுக்கு உட்காரணும்ல, அதுக்கு மனசு வரணும்ல.
தீவிரமாக இருக்கணும்ல. யாரெல்லாம் தீவிரமாக இருக்கீங்களோ அவங்க தான் வெற்றி அடைய போகிறாங்க. அப்போ தீவிரத்தை ஏற்படுத்துறது யார் அப்படின்னா உங்களுடைய மனசு, உங்களுடைய உடம்பு. நான் அடிக்கடி சொல்கிறது தான், இது ரெண்டும் கரெக்டாக இருந்தால் தான் உங்களால் வெற்றி அடைய முடியும். இது ரெண்டும் சரியாக இல்லைன்னா கண்டிப்பாக வெற்றி அடைய முடியாது. இது எப்போ சரியாகுதோ அப்போ தான் வெற்றி அடைய முடியும். ரெண்டும் ஒரே நேர்கோட்டில் தான் பயணிக்கணும். மனசு சரியாக இருந்தால் மட்டும்தான் உடம்பு சரியாக இருக்கும். நீங்கள் உடம்பு சரியாக வச்சுக்கிட்டிங்கன்னா மனசு மாறி போயிடும். முதல்ல நீங்கள் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கறது மனசுக்கு தான். ஆனால் மனசு அப்படின்னு சொல்கிறது உங்களுடைய நினைவுகள், உங்களுடைய உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சூழல்கள், சுற்று வட்டாரத்தில் நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படிங்கிறது, நீங்கள் உங்களுக்குள்ளே எந்த அளவுக்கு தாழ்வு மனப்பான்மையோடு இருக்கீங்க அப்படிங்கிறது, இதெல்லாம் தான் மனசு. இதெல்லாம் சேர்ந்தது தான் அந்த மூளையில் ஏற்படுற சிந்தனைகள். மூளையில் ஏற்படுற சிந்தனைகள் தான் நமக்கு எதிரி. அது நல்ல சிந்தனையாக இருந்தால், ஒருத்தனுக்கு நல்ல நேரம் வந்தால் நல்ல சிந்தனைகளாக இருக்கும். ஒருத்தன் நல்லது செஞ்சுக்கிட்டே இருந்தால், நல்ல உழைப்பை போட்டே இருந்தான்னா அவனுக்கு நல்ல சிந்தனையாக இருக்கும். நான் ஏதோ ஃபிலாசபி பேசுகிற மாதிரி நினைக்காதீங்க. ரெண்டு தடவை வேணாலும் இந்த வீடியோ கேளுங்க, உங்களுக்கே புரியும். நீங்கள் எந்த அளவுக்கு நல்லவனாகவும் நல்லது செய்யக்கூடியவனாகவும் நல்லதை எண்ணக்கூடியவனாகவும் இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் சிந்தனைகள் சிறப்பானதாக இருக்கும்னு சொல்ல வரேன். இப்போ சிந்தனைகள் சிறப்பாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால், சிறப்பான சிந்தனைகளில் எது உங்களுடைய தேவையான சிந்தனை அப்படிங்கிறத நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு அதை இலக்காக நிர்ணயித்த பிறகு அதுக்கப்புறம் உங்களை உடம்புல ஏற்படுற ஒரு பலம் இருக்குது பாருங்கள், அது பயங்கரமாக இருக்கும். அந்த உடல் பலம் அப்படிங்கிறது மனசுலேருந்து தான் ஏற்படுது. அதனால் மனசை தூய்மையாக வச்சுக்கோங்க. மனசை ரொம்ப சஞ்சலப்படாமல், மனசில் ரொம்ப ஆசை வைக்காமல், எதிர்பார்ப்புகளை வைக்காமல், ரொம்ப சாதாரணமாக வச்சுக்கிங்க மனசை. முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய சுற்று வட்டாரத்தை இந்த ஒரு மாதமாவது குறைச்சிக்கிங்க. உங்கள் சுற்று வட்டாரம்னு சொல்கிறது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட நீங்கள் ஃபோனில் பேசுகிறதா இருந்தாலும் சரி, இல்லை ஃப்ரெண்டு கூட நீங்கள் வெளியில் போகிறதா இருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு ஐம்புலன்களின் வழியாக வந்து சேரக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதை கொஞ்சம் கட் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்கிறேன். படிப்பு மட்டும்தான் உள்ளே போகலாம். ஐம்புலன்கள் வழியாக படிப்பு மட்டும்தான் உள்ளே போகணும். ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா அப்படி தான். ஐம்புலன்களின் வழியாக நமக்கு படிப்பு மட்டும்தான். இப்போ நீங்கள் என்ன சப்ஜெக்ட் படிக்கிறீங்களோ அந்த சப்ஜெக்ட் சம்மந்தமான விஷயங்கள் மட்டும்தான் உள்ளே போகணும். தேவையில்லாத விஷயங்கள் உள்ளே போச்சு அப்படின்னா அது எதனால் போகுது அப்படிங்கிறத சரியாக தெரிஞ்சுக்கிட்டு கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்கும். கட் பண்ணிங்கன்னா நீங்கள் தேர்வில் வெற்றி அடைவீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கட் பண்ணதை மறுபடியும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, அதுவே ஜாயிண்ட் ஆகிடும். அதனால் இப்போதைக்கு எல்லாத்தையும் கட் பண்ணிவிடுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை, உங்களுடைய பழக்க வழக்கத்தை, உங்கள் நீங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த கொஞ்சம் அவங்கக்கிட்ட நீங்கள் சொல்லிவிட்டு ஒரு மாதம் விடுப்படுத்துங்க குடும்ப பொறுப்புகள்லேருந்து. பொருளாதாரமே உங்களுக்கு சிக்கலாக இருந்தாலும் கூட அந்த ஒரு மாதத்திற்கு தேவையான பொருளாதாரத்தை ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டு அதுலேருந்து விடுபடுத்துக்குங்க. முழுவதுமாக படிப்பிலேயே சிந்தனை மட்டுமே செயல்படுத்துங்க. நீங்கள் என்ன படிக்கிறீங்க, உங்கள் சிலபஸ் உங்கள் சிலபஸ்ஸை அப்படியே வரி வரி வரியாக ஞாபகம் இருக்கணும் உங்களுக்கு.
உங்கள் சிலபஸ்ஸு வரி வரியாக ஞாபகம் இருக்கணும். ஒவ்வொரு டாப்பிக்கும் உங்களுக்கு இண்டிவிஜுவலாக தெரியணும். ஒவ்வொரு டாப்பிக்லேயும் என்னென்ன படித்தோங்கிறது கண்ணு முன்னாடி வந்து போகணும். ஸோ இந்த ஸ்டேஜுக்கு நீங்கள் போகணும். இதுக்கு வந்து ஒன்றும் பெருசாக இடத்தளம்லாம் தேவையில்லை. நீங்கள் எங்கே உக்காந்தா கூட அதை யோசிக்க முடியும். நீங்கள் ஒரு பஸ்லேயே போனால் கூட நீங்கள் ஒரு சிலபஸ் மொதல் யூனிட்டாக, சரி இதில் என்னென்ன சிலபஸ் இருக்குது, என்னென்ன டாபிக் இருக்குது, அந்த டாப்பிக்லேருந்து என்னென்ன படிச்சிருக்கோம், என்னென்ன படிக்கலை, என்னென்ன கொஸ்டின்ஸ் இதுக்கு முன்னாடி கேட்டிருக்காங்க, இது எல்லாமே கையில் நோட்ஸ் கிட்ஸ் எதுவுமே இல்லாமல் ஞாபகத்துக்கு வரணும். ஸோ அதை மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் ப ப்ராக்டிஸ் பண்ண வேண்டாம், நீங்கள் நல்லா படிச்சிருந்தீங்கன்னாவே அது வந்துடும், ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் அது. ஸோ இது மாதிரி நீங்கள் எப்பயுமே சிந்திச்சுக்கிட்டே இருங்க. உங்களுடைய சிந்தனைங்கிறது இதை சிந்திச்சே இது சிந்திச்சுட்டே இருந்தீங்கன்னா இதுக்கு பேர் தான் ஃபோக்கஸ்டு கோல். பிரைட்டான ஒரு கோல் அப்படின்னு சொல்கிறது தானாக உருவாகும். பிஜிடிஆர்பியில் வெற்றி அடைகிறது தான் உங்களுடைய கோல். ஸோ இதை நீங்கள் சிந்திக்கும்போது உடம்புல தானாகவே பலம் ஏற்படும். சரியான உணவுகளை சாப்பிடுங்க, சரியான தண்ணீர், தண்ணீர் மூலியமாகவும் நம்ம சுற்று வட்டாரத்தின் மூலியமாக தான் நமக்கு நோய் வருது. ஸோ தண்ணீரை முடிஞ்ச வரைக்கும் இந்த ஒரு மாதத்துக்கு காய்ச்சி ஆற வச்சு ஒரு ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கிட்டு குடிங்க. அது மூலியமாக சின்னதாக அலட்சியப்படுத்திட்டு ஒரு தண்ணியை நீங்கள் குடிச்சிட்டிங்க அப்படின்னா அதில் வரக்கூடிய ஜுரம் அப்படிங்கிறது உங்களுடைய படிப்பை நாலஞ்சு நாள் கெடுத்துரும். ஒரு சின்ன ஜலதோஷங்கிறது ஏழு நாள் உங்களுடைய உடம்பை உங்களோட படிப்பை கெடுத்துரும். உங்களுக்கு எதிரி யாருமே இல்லை, நீங்களே தான். ஸோ அதனால் எச்சரிக்கையாக இருங்க. சரியான உணவு உணவை சாப்பிடுங்க. தேவையில்லாத உணவுகள் தேவையில்லாத உணவுகள்னு சொல்கிறது இரவு நேரத்தில் மாமிச உணவுகளை சாப்பிட்றது, சரியான நேரங்களில் சரியான உணவை எடுத்துக்காதது. நம்ம உடம்புக்கு என்ன தேவையோ அந்த உடம்பை சரியாக பார்த்து எடுத்துக்கங்க ஒரு மாதத்துக்கு மட்டும். ஏன்னா உடல் உபாதை வரத்துக்கு உணவும் கூட ஒரு முக்கியமாக காரணமாக இருக்கும். அதனால் உணவை சரியாக எடுத்துக்கங்க. சரியான நேரத்தில் தூங்குங்க. இது வரைக்கும் நீங்கள் செல்ஃபோனை பயன்படுத்திட்டோ அல்லது படிக்கிறதா இருந்தாலுமே ஓகே, பதினோரு மணி வரைக்கும் படிங்க. நைட்டு கா நல்லா தூங்குங்க, ஒரு ஏழு மணி நேரம் தூங்குங்க. காலையில் எழுந்துச்சி படிங்க. தூக்கம் இல்லாமல் படிக்கிறது வேஸ்ட்டு. தூக்கம் இல்லாமல் படிச்சிங்கன்னா உங்கள் மனசு கெட்டு போகும், உடம்பு கெட்டு போகும், ரெண்டும் கெட்டு போச்சுன்னா படிப்பு கெட்டு போகும். நல்லா புரிஞ்சுக்க. மறுபடியும் இது ரெண்டு சமநிலைப்படுத்துறது தான் உங்கள் வேலையே. இந்த ஒரு மாதம் கரெக்டாக பண்ணுங்கள். அடுத்தது நிறையா டெஸ்ட் எழுதி பாருங்கள். டெஸ்ட் எழுதி பார்க்குறதுக்கு ஏன் டெஸ்ட் எழுதி பார்க்கணும் அப்படின்னா, ஒரு டாப்பிக்லேருந்து என்ன கொஸ்டின் கேட்குறாங்க. இப்போ நீங்கள் எல்லாம் படிச்சிட்டிங்க, அதெல்லாம் மூளைக்கு போயிடுச்சு. இப்போ அதுலேருந்து ஒரு கொஸ்டின் உங்களுக்கு கேட்கும்போது அந்த மூளையை அந்த படித்ததுலேருந்து எடுத்து எழுதுதா கரெக்டாக அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்கு தான் டெஸ்ட்டு. எல்லாத்தையும் நான் படிச்சுட்டேன் படிச்சுட்டேன்னு ஸ்டோர் பண்ணிட்டே போனீங்கன்னா டெஸ்ட் எழுதாமல் திடீர்னு போயிட்டு கொஸ்டின் பேப்பரை பார்க்கும்போது மூளை டக்குன்னு ரீ ரீகலெக்ட் பண்ணாது. ஸோ அதனால் ரீ அசை போடணும் அப்படின்னு சொல்லுவோம். நான் அடிக்கடி சொல்கிறது தான் உங்களுக்கு. அசை போடணுங்கிறது என்னென்னா, நீங்கள் படித்ததை மூளையில் கொண்டு போய் சேர்த்துட்டீங்க, நீங்கள் எல்லா பொருளையும் கொண்டு போய் மளிகை கடையில் அடுக்கிட்டீங்க, அது முடிஞ்சு போச்சு உங்களுடைய வேலை. ஆனால் எந்த பொருள் எங்கே இருக்குது அப்படின்னு நமக்கு ரொம்ப ப்ராக்டிஸ் ஆகணும் அப்படின்னு சொன்னால் அந்த பொருளை போய் திருப்பி எடுக்கணும், திருப்பி வைக்கணும், திருப்பி எடுக்கணும், திருப்பி போய் வைக்கணும். அப்போ அது ஒரு மாதம் ஆகும். ஒருத்தர் வந்து க கடுகு கேட்குறாரு, ஒருத்தர் வந்து மிளகு கேட்குறாரு, ஒருத்தர் வந்து வெந்தயம் கேட்குறாருன்னா அதெல்லாம் எங்கே இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் அவர்கிட்ட கொண்டாந்து கொடுக்கணும், திருப்பி கொண்டு போய் அந்த இடத்துல வைக்கணும், திருப்பி ஒருத்தர் வந்து கேட்கும்போது அதே இடத்துல போய் எடுக்கணும். இதை ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் ரொம்ப ப்ராக்டிஸ் ஆகி ஈஸியாக உங்களால் ஐடென்டிஃபை, நாளைக்கு க கண்ணை மூடிட்டு கூட நீங்கள் அந்த இடத்த போய் கரெக்டாக எடுத்துடலாம். ஸோ அந்தளவுக்கு மூளையிலையும் அதே செட்டப் தான். நீங்கள் படித்ததை எடுக்கணும், டெஸ்ட்டு மூலியமாக எழுதணும், திருப்பி வைக்கணும், திருப்பி எடுக்கணும், திருப்பி வைக்கணும். இதே மாதிரி பண்ணிங்கன்னா அது வந்து ஆழ்மனதுக்குள்ளே அந்த விஷயங்கள் எல்லாமே போயிடும். நீங்கள் வந்து ஞாபகப்படுத்திக்கணுங்கிற அவசியமே இல்லாமல் போயிடும். ஸோ அதனால் டெஸ்ட்டு எழுதி பாருங்கள். டெஸ்ட்டு என்னென்ன கொஷின் சார் எழுதி பார்க்குறது? எந்த கொஷின் கிடைச்சாலும் எழுதி பாருங்கள். டெஸ்ட்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது, நீங்கள் படிக்கும்போது சில பேர் பெரிய ஆராய்ச்சியே பண்ணுவாங்க. படிக்கும்போது ஒரு யூனிட் எடுத்துகிட்டு இன்னமும் ஒரு யூனிட்டே சுற்றிட்டு இருக்கிறவங்களா இருக்காங்க. ஏன்னா ஒரு டாபிக் எடுப்பாங்க, அந்த டாப்பிக்கில் என்ன சொல்ல வராங்கன்னு அவங்களுக்கு தெரியாது, படிக்கிற மெட்டீரியலில் அது இருக்காது. ஸோ அதனால் அதோடைய ஆதி அந்தெல்லாம் பார்ப்பாங்க, அது எங்கேருந்து வந்தது, எப்படி வந்தது, அதை பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்டு தான் சார் நான் அடுத்த டாப்பிக்கே போவேம்பாங்க. ஒரு யூனிட் கூட ஓடி இருக்காது. ஸோ அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. நம்ம சிலபஸுக்கு தேவையானது டாப்பிக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கா, மேலோட்டமாக புரிஞ்சால் கூட பரவாயில்ல, அதுலேருந்து நீங்கள் கொஷின் அட்டன் பண்ணிடலாம். கொஷின்லாம் இதுக்கு முன்னாடி ஒரு வருடங்க ஒரு ஒரு சில வருடங்களில் மட்டும்தான் ரொம்ப கடினமாக கேட்டாங்க. இப்போ கடைசியாக கேட்குற கொஷின்ஸ் எல்லாம் மேலோட்டமான கொஷினாக தான் இருக்குது. ஆனால் நீங்கள் அந்த டாப்பிக்கை புரிஞ்சுருக்கீங்களா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. ஸோ அதனால் அந்த டாப்பிக்கை புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது மட்டும் பாருங்கள். இந்த டாப்பிக்கே அந்த டாபிக்னால் இதான். ஸோ இதான் இதில் இந்த டாப்பிக்கில் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் நம்ம கவனிக்கணும். இந்த டாப்பிக்லேருந்து ஒரு நியூமெரிக்கல் வரும், ஒரு கால்குலேஷன் வரும். ஸோ கால்குலேஷன் வரும்னா ஃபார்முலா என்ன, எப்படி இந்த கால்குலேஷனை கேட்பாங்க, இந்த கொஷின் ஏற்கனவே இந்த கால்குலேஷனை எப்படிலாம் கேட்டிருக்காங்க, எத்தனை முறை கேட்டிருக்காங்க, இல்லை தியரியாக கொஷின் வருமா, இல்லை மெமரி பேஸ்டு கொஷினா. மெமரி பேஸ்டு கொஷின் வச்சுங்களேன், ஒரு இயர் மாதிரி கேட்குறது. இப்போ ஏதோ ஒரு ஒரு போர் வந்து இந்த வருடத்தில் நடந்திருக்கு ரெண்டு பேருக்கு இடையில, அந்த போர் வந்து எந் எந்த வருடம் நடந்தது, இது மெமரி பேஸ்டு கொஷின். அதே மாதிரி சயின்ஸ்லுமே இருக்கும். ஏதாவது ஒரு ரிஃப்ராக்டிவ் இண்டெக்ஸ், இதோடைய ரிஃப்ராக்டிவ் இண்டெக்ஸ் என்ன, இதோடைய டை எலக்ட்ரிக் கான்ஸ்டன்ட் என்ன, அந்த மாதிரி ஏதாவது ஒரு வேல்யூஸ் கேட்பாங்க. ஸோ இதெல்லாம் memory based question. So memory based questions என்னென்ன கேட்குறதுக்கு சான்சஸ் இருக்குது. இப்போ கெமிஸ்ட்ரிலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பாயிண்ட் குரூப் கேட்பாங்க. ஸோ பாயிண்ட் குரூப்பை மெமரி பண்ணி வச்சுக்கலாம். இல்லை நீங்கள் அதை நீங்கள் நீங்கள் வந்து அதை நல்லா கற்றுக்கிட்டு கூட நீங்கள் உங்களால் மெ பாயிண்ட் குரூப்பை கண்டுபிடிக்க முடியும். அதுக்கெலாம் நேரம் அங்கே இல்லை. அதனால் கொஞ்சம் நீங்கள் மெமரி பண்ணிக்கிறது நல்லது. ஸோ அதே மாதிரி ஸ்பெக்ட்ரோஸ்கோபி ஃப்ரீக்வன்சிஸு, ஸோ இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ இது ம ஞாபகம் வச்சுக்கிற question, knowledge based question. So இது மாதிரி கொஷின்ஸை ஐடென்டிஃபை பண்ணி படிங்க. ஸோ இதெல்லாம் பார்க்குறதுக்கு ஒரு நேரத்தை ஒதுக்கிங்க. அடுத்தது நான் நேரத்துக்கு வரேன். நேரத்தை ஒதுக்கிங்க. எதை வந்து எப்போ பண்ணணும்? இப்போ காலையில் நீங்கள் எந்திரிச்ச உடனே படிக்கிறது ஏதாவது இருந்தால் படிக்கலாம். ஏன்னா மூளை வந்து ரொம்ப ரெஸ்ட்டில் இருக்கும். காலையில் எட்டு ஒம்பது மணி வரைக்கும் ஃபுட்டு மூளைக்கு உடம்புக்கு போகாது. அதனால் மூளை ரெஸ்ட்டில் இருக்கும். நைட்டுமே ரொம்ப லைட் ஃபுட்டாக சாப்பிட்டீங்க அப்படின்னா அது ஒரு பன்னெண்டு மணிக்கெல்லாம் மூளை ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் பன்னெண்டு மணிலேருந்து ரெஸ்ட்டில் இருக்கிற மூளைக்கு காலையில் அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சி ஒரு தீனியை கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அது எடுத்துக்கும். இதோ இதான் நம்மளுடைய சயின்ஸு.
நீங்கள் நைட்டு வந்து மாமிச உணவு சாப்பிட்றீங்க பத்து மணிக்குன்னா அது மாமிச உணவு செரிக்கிறதுக்கே விடிய காலம்பற வரைக்கும் எடுத்துக்கும். அப்புறம் அது ரெஸ்ட்டே இருக்காது. காலையில் ஆட்டோமேட்டிக்காக அடுத்த ஃபுட்டு அடுத்த ஃபுட்டுன்னு வந்துடும். ஸோ நான் ஏன் ஃபுட்டை சொல்கிறேன்னா, மூளை முதல்ல ஃபுட்டை செரிக்கிறது மட்டும்தான் வேலை இருக்குது. முதல் வேலை அது மட்டும்தான் பார்க்கும். நீங்கள் அந்த நேரத்தில் படிப்பு கொடுத்தா கூட எடுத்துக்காது. ஸோ அதனால் லைட் ஃபுட்டு சாப்பிடுங்க. காலையில் எட்டு மணிக்குள்ளே மேக்ஸிமம் எவ்வளோ இன்புட்டு கொடுக்கணுமோ அதெல்லாம் கொடுத்துருங்க. என்னென்ன படிக்கணுமோ, மெ மெக்கானிசம் படிக்கிறது, வேறு ஏதாவது காம்ப்ளிகேட்டடான க கால்குலேஷன்ஸ் படிக்கிறது, அதெல்லாம் காலையிலே பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு சின்ன ஃபுட் எடுத்துக்கங்க. ஃபுட் எடுத்துகிட்டு ஆஃப் அன் ஹவர் வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்கும். அதனால் அந்த டைமில் படிக்காதீங்க. வேறு ஏதாவது காதில் ஏதாவது மியூசிக் கேட்குறது, இல்லை இதே மெட்டீரியலே கூட நீங்கள் ஆடியோ மெட்டீரியல் இருந்தால் நம்ம கேட்டுட்டு கொஞ்ச நாழி இது பண்ணிவிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா எப்போ உட்காரலாம் உங்கள் மனசு தோணுதோ, மனசு தோணணும் தோணாது சில பேருக்கு, உட்காரணும் உட்காரணும் உட்காரணும்னு நினச்சிக்கிட்டே மணி பன்னெண்டு ஒரு மணி ஆகிடும். ஸோ உட்காருங்க பாருங்கள், அவங்க தான் நான் சொல்கிற அந்த கோல் ப்ளஸ் கான்ஃபிடென்ட் உள்ள ஆள். அதனால் என்ன ஆகிட போகுது, உட்காந்த பிறகு நீங்கள் அதுக்கப்புறம் பாருங்களேன் கடகடன்னு போயிடும். ஸோ நம்ம நம்ம எடுக்கிற முடிவை செயல்படுத்தணும் உடனே. இது வரைக்கும் நம்ம செயல்படுத்தியிருக்க மாட்டோம். எப்பயுமே வந்து தள்ளி போடுறது தான் நம்ம விரும்புவோம். தள்ளி போடுறதுக்கு யார் முக்கியமான காரணம் தெரியுமா? உடம்புடைய அசதி. உடம்பு உடம்பு தான் காரணம். இப்போ உடம்பு வந்து சரியாக இருந்துச்சுன்னா தள்ளி போட மாட்டோம். ஸோ அதனால் தள்ளி போடுற பழக்கம் யாருக்கெல்லாம் இருக்கோ அந்த ஒரு மாதம் வரைக்கும் அதை தள்ளி போடாதீங்க. இந்த ஒரு மாதத்தை ரொம்ப சரியாக எப்போ தோணுதோ உடனே செய்யுங்க. ஆஃப் அன் ஹவர் ஒதுக்கிங்க, ரிலாக்ஸ் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் கரெக்டாக ஆஃப் அன் ஹவர் கழித்து வந்து உட்காந்துருங்க. உட்காந்துட்டு படிங்க. நீங்கள் என்ன படிக்கணுமோ அதெல்லாம் படிங்க. அதையுமே நீங்கள் ஒரு மணி வரைக்கும் படிக்கலாம். மத்தியானம் ஃபுட்டு சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் நீங்கள் படிக்கிறதை நிறுத்தணும். ஸோ அதுக்கப்புறம் வந்து படிக்க முடியாது. அதுக்கப்புறம் நீங்கள் கான்செப்ட்லாம் படிக்க முடியாது. அதுக்கப்புறம் question discussion, question work out பண்ணி பாருங்கள். கொஷின் புக்ஸ் எதனா இருந்துச்சுன்னா அது எல்லாமே ச இது பண்ணி பாருங்கள். டெஸ்ட் எழுதி பாருங்கள். இதெல்லாம் சாயந்தரம் நாலரை மணி வரைக்கும் பாருங்கள். இந்த டைமில் நீங்கள் ஆடியோவில் ஏதாவது இருந்து வீடியோவில் ஏதாவது பார்க்குறீங்கன்னா பார்க்கலாம். இதெல்லாமே பார்க்கலாம் இந்த டைமில். அஞ்சு மணிக்கு மேலே மறுபடியும் நீங்கள் படிக்க ஆரம்பிக்கலாம். மறுபடியும் நீங்கள் நோ நோட்ஸ் படிக்கிறதா இருந்தாலும் சரி, நீங்கள் வீடியோவில் மெட்டீரியல் கேட்குறதா இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த வடிவில் வேணாலும் உங்களுக்கு இன்புட்டு போகணுன்னா அஞ்சு மணிக்கு மேலே நைட்டு பத்து மணி வரைக்கும் நீங்கள் படிக்கலாம். பத்து மணிக்கு சாப்பிடுங்க, இல்லை ஒம்பதரை மணிக்கு சாப்பிடுங்க. சாப்பிட்ட பிறகு நமக்கு படிப்பு வராது, அதனால தான் லேட்டாக சாப்பிட சொல்கிறேன். சாப்பிடுங்க. அதுக்கப்புறமா ஒரு ஒன் ஹவர் வேறு ஏதாவது படி படிக்காதீங்க. வேறு எதனாவது ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள், இல்லை மியூசிக் கேளுங்க, ரிலாக்ஸ் பண்ணிக்கிங்க. பண்ணிவிட்டு நான் மியூசிக் கேளுங்கன்னா பாட்டு கேளுங்கன்னு அர்த்தம் இல்லை. நான் சொல்கிறது ஆடியோவாக இருக்கிற மெட்டீரியலை கேளுங்க. ஆடியோ மெ மெட்டீரியல் நிறைய பேருக்கு ஆடியோ மெட்டீரியல்ஸ் இருக்கும். இப்போ தமிழ் இங்கிலீஷ் உள்ளவங்களுக்குலாம் ஆடியோ மெட்டீரியல்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அவங்கெல்லாம் அதை கேளுங்க. மற்ற சயின்ஸில் உள்ளவங்களுக்கும் நிறைய வீடியோஸ் இருக்குது, அதை அப்படியே கேட்டுக்கிட்டே இருங்க. நல்லா தூக்கம் வந்த பிறகு பதினொரு மணிக்கு தூங்கிடுங்க. பத்தரை மணிலேருந்து பதினொரு மணிக்குள்ளே தூங்கிடுங்க. காலையில் எப்போதும் போல் நாலரை மணிக்கு எழுந்திரிச்சு அஞ்சரை மணிக்கு மேலே படிக்க ஆரம்பிங்க. நாலரை ஒரு மணி நேரம் ஒர்க் அவுட் பண்ணுங்கள். உங்கள் உடம்பை பார்த்துக்குங்க, உடம்புல எக்ஸசைஸ் பண்ணுங்கள், அதெல்லாம் பண்ணுங்கள். நாலரைலேருந்து அஞ்சரை வரைக்கும். அதுக்கப்புறம் படிக்க ஆரம்பிங்க. எழுந்திரிச்சோடனே படிக்கிறதும் இரிட்டேட்டிங்காக இருக்கும். ஸோ அதை பண்ணுங்கள். இதெல்லாம் ரொட்டீனாக பண்ணுறதுக்கு ஒரு மிகப்பெரிய கான்ஃபிடென்ட்டு வேணும். இந்த கான்ஃபிடென்ட் எப்போ தெரியுமா குறையும்? கம்பேர் பண்ணுறப்ப குறையும். ஆஹா, இவ்வளோ பேர் எழுதுவாங்களா, நம்மளோட நம்ம நாலரைக்கு எழுந்திரிக்கணும்னா மூன்றரைக்கு எழுந்துச்சி படிக்கிறவங்களாம் இருக்கானா, அப்போது நம்ம வந்து நம்ம வந்து தோற்றுருவோமோ, இந்த எக்ஸாமில் நம்மளால் எழுத முடியாதோ, நம்ம சரியாக தான் படிச்சுட்டு இருக்கோமா, இந்த மாதிரி எண்ணம் உட்காந்துட்டு சிந்திக்க ஆரம்பிச்சிங்கன்னா அடுத்த செயலை செய்யக்கூடாது. இந்த சிந்தனை உங்களுக்கு தேவையே இல்லை. யார் எங்கே படித்தா என்ன, யார் எப்படி படித்தா உங்களுக்கு என்ன, நீங்கள் சரியாக படிக்கிறீங்களா அப்படிங்கிறது முக்கியம். நீங்கள் படிச்சுக்கிட்டே இருங்க. நீங்கள் உட்காந்துட்டு யோசிச்சுட்டே இருக்கிறதுல டயத்தை வீணாக, டைம் வேஸ்ட். நீங்கள் யோசிக்கிறது, கம்பேர் பண்ணுறது, இந்த எக்ஸாமில் வந்து நமக்கு காசு இல்லாமல் போடுவாங்களா, இந்த எக்ஸாம் நடக்குமா நடக்காதா, இந்த எக்ஸாமில் யாராவது கேஸ் போட்டுருவாங்களா, இந்த எக்ஸாம் இன்னும் ஒரு மாதம் தள்ளி போட மாட்டாங்களா, இந்த எக்ஸாம் இவ்வளோ டைம் தானே இருக்குது, அதுக்குள்ளே படிச்சிட முடியுமா, இந்த கேள்வி எல்லாமே ஃபெயில் ஆகிறவங்களுக்கு தோணக்கூடிய கேள்வி. நான் எப்படி சொல்கிறேன்னு தயவுசெய்து தப்பாக நினச்சிக்காதீங்க. இந்த கேள்வி எல்லாமே வெற்றியை நோக்கி பயணிக்காதவங்களுக்கான கேள்வி. இதெல்லாம் யார் கேட்பான்னா, நோட்டிஃபிகேஷனுக்கு பிறகு படிக்க ஆரம்பித்தவங்க. அவங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் பிறகு படிக்கிறாங்களே, அதுவே ஒரு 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 தவறான செயல். ரெண்டு வருஷத்துக்கு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடியே பிளான் பண்ணி படிக்கணும். எந்த எக்ஸாமாக இருந்தாலும் சரி. அடுத்த எக்ஸாம் கால் ஃபார் பண்ணுவாங்களா, பண்ண பண்ணிட்டு தானே இருக்காங்க. இப்போ அடுத்த டிஆர்பி இன்னும் ஒரு ஒன்றரை வருஷத்தில் வந்துடும், ரெண்டரை வருஷத்தில் வரட்டுமே, அதை பற்றி உங்களுக்கு என்ன கவலை? ஆனால் கண்டிப்பாக வரும். ஏன்னா பிஜி வந்து ரிட்டையர் ஆகிட்டே இருப்பாங்க. பிஜி இல்லாமல் ஒரு ஸ்கூல் நடக்காது. ஆனால் கண்டிப்பாக பிஜி வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதேமாதிரி யூஜி டிஆர்பி யூஜி டிஆர்பின்னு வந்த பிறகு இந்த வருஷம் ரிட்டையர் ஆனவங்களுக்கு அடுத்த வருஷம் யூஜியை போட்டே தான் ஆகணும். ஒரே ஒரு யூஜி ஒரு பிடி இல்லை ஸ்கூலில் அப்படின்னா ரொம்ப மோசமாக போயிடும் அந்த ஸ்கூலு. ஏன்னா பசங்க கண் அப்படின்னா அந்த ஹவரில் ஓடிட்டு இருப்பாங்க. அதனால் கண்டிப்பாக போஸ்டிங் போட்டுருவாங்க. யூஜி டிஆர்பி வரதான் போகுது. ஸோ அதை வந்து வந்த பிறகு படிக்கிறாங்க பாருங்கள், அவங்க அவங்க வந்து ப்ராபிலிட்டி ரொம்ப கம்மி பாஸ் ஆகிறதுக்கு, ரொம்ப ரொம்ப கம்மி. இப்போலேருந்தே படிக்க ஆரம்பிக்கணும். ஸோ எப்போ நீங்கள் இந்த மாதிரி எண்ணங்களை உங்கள் மூளைக்குள்ளே தேவையில்லாத எண்ணங்களை வளர விடுறீங்களோ அப்பயே உங்களுடைய பொட்டன்ஷியல் குறைஞ்சிரும். ஸோ அதெல்லாம் சிந்திக்காதீங்க. யார் எப்படி படிக்கிறாங்களாம் சிந்திக்காதீங்க. நீங்கள் மட்டும் படிங்க, ஒர்க் அவுட் பண்ணுங்கள். ஒரே ஒரு இயற்கையில் இருக்கக்கூடிய நேதியை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் உழைச்சிங்க, உண்மையாக உண்மையாக உழைச்சிங்க, உங்கள் உடம்பும் மனசும் உண்மையாக வருந்தி உழைச்சிது அப்படின்னு சொன்னால் அந்த உழைப்பு வீணாக போகவே போகாது. அந்த உழைப்பு எதற்காக நீங்கள் விரும்பி அந்த வேலையை செஞ்சீங்களோ அந்த வேலை உங்களுக்கு கிடைக்கும். அந்த விரும்புனது உங்களுக்கு கிடைக்கும். இதுதான் இயற்கையுடைய சமநிலை நியதி. இது இது என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க, நான் போன எக்ஸாமில் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் சார் உழைச்சேன், எனக்கு வந்து பாஸ் கிடைக்கலையே. இந்த எக்ஸாமில் கிடைக்கும். ஸோ எவ்வளோ நாழியில் எவ்வளோ நாளில் கிடைக்கும் அப்படிங்கிறது முக்கியம் இல்லை. நீங்கள் எவ்வளோ உழைப்பு போடுறீங்களோ கண்டிப்பாக கிடைக்குங்கிறது தான் முக்கியம். ஸோ அதனால் நல்லா உழைங்க, உண்மையாக உழைங்க, டேலண்ட்டாக யோசிங்க, எப்பயுமே அந்த சிந்தனையிலே இருங்க. தேவையில்லாத சிந்தனைகளை மனசுக்குள்ளே கொண்டு வராதிங்க. இன்னும் ஒரு மாதம் இருக்குது, ரிவைஸ் பண்ணுங்கள். இந்த வார்த்தையை நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிங்க. Revise, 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 revise. இந்த ரிவைஸுங்கிறது என்ன அப்படின்னா, திருப்பி ஒரு தடவை எல்லாத்தையும் ஒவ்வொரு நாளும் படிக்கிறது. நீங்கள் இதை செய்யாமல் போனீங்கன்னா பாஸ் ஆகிறது ரொம்ப கஷ்டம். ஸோ பாஸுக்கான முக்கியமான ஒரு சீக்ரெட் என்ன அப்படின்னா ரிவிஷன்.
ரிவிஷன் பண்ணாமல் நீங்கள் ஒரு யூனிட்டை முடிச்சுட்டு அடுத்த யூனிட் போகிறப்ப இன் ரெண்டாவது யூனிட் படிக்கிறப்ப மொதல் யூனிட்டு மறந்துடும். மனித இயல்பு இது. ஏன்னா டைம் இல்லை நமக்கு திருப்பி திருப்பி படிக்கிறதுக்கு. ஒரு யூனிட்டே நீங்கள் ஆறு மாதம் படிப்பீங்க, அடுத்த யூனிட்டு ஒரே மாதத்தில் படிக்கிற மாதிரி வரும், அடுத்த யூனிட்டு பத்து நாளில் படிக்கிற மாதிரி வரும். அப்புறம் பார்ப்பாங்க கடைசியில் இந்த ஒரு மாதத்தில் கடைசி நாலு நாளில் போய் ஒரு யூனிட் ஆரம்பிப்பீங்க. இதெல்லாம் நடக்கும். ஸோ இதுக்கான காரணம் என்னென்னா ரிவிஷன் இல்லாமல் போகிறது தான். ஒவ்வொன்றுத்தையும் ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருங்க. டைம் என்ன வேஸ்ட்டானால் பரவாயில்ல, ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருங்க. திருப்பி திருப்பி ரிவிஷன் பண்ணுங்கள். ரிவிஷன் தான் வெற்றிக்கான சீக்ரெட்டில் முதல் சீக்ரெட்டு அது ஒன்று தான். அதனால் ரிவிஷன் பண்ணுங்கள், கடுமையாக உழைங்க, எந்த நேரமும் அந்த சிந்தனையில் இருங்க, எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, ஃபோக்கஸ்டாக படிங்க. எவ்வளோ சிலபஸ் முடிச்சிருக்கோம் முடிக்கல அதெல்லாம் கவலைப்படாதீங்க. படிக்கிறத படிச்சுக்கிட்டே இருங்க. அனைத்து டாப்பிக்லேயும் குறைந்தபட்ச அறிவை வச்சுக்கிங்க. ஒவ்வொரு டாப்பிக்லேயும் குறைந்தபட்ச அறிவை வச்சுக்கிங்க. இருபத்தஞ்சி பர்சன்ட் அறிவு இருந்தால் போதும் மினிமம். முடியல நம்மளால் முடியல அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு ஒரு டாப்பிக்கிலும் இரு ஜஸ்ட்டு கூகுளில் தட்டுங்க, அந்த டாப்பிக்கை வரக்கூடியதை அப்படியே படிச்சுக்கிங்க, அவ்வளோதான். அந்த அளவுக்கான இருந்தாலே போதும், மேக்ஸிமம் கொஸ்டின் நம்ம அட்டன் பண்ண முடியும். நான் என்னோட ஒரு பெரிய சிலபஸை எளிமையாக சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. இது எந்த நேரத்தில் அப்படின்னா, நான் கடைசியில் ஒரு மூணு யூனிட் படிக்கவே இல்லை சார் அப்படிங்கிறவங்களுக்கு அந்த மூணு யூனிட்டில் என்ன செய்யணுங்கிறதுக்கு நான் சொல்கிறேன். அந்த மூணு யூனிட்டில் ஒரு ஒரு டாப்பிக்கும் கூகுளில் அடிங்க, என்னென்ன செய்திகள் வருது அப்படியே குறித்து வச்சுட்டு ஒரு தடவை ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கோங்க. ஸோ கடைசி நேரத்தில் இதையாவது நம்ம அந்த மூணு யூனிட்டுக்கு செய்வோமே அப்படிங்கிறது தான். அதனால் குறைஞ்சபட்ச அறிவை ஒவ்வொரு டாப்பிக்கிலும் ஒரு இருபத்தஞ்சி பர்சன்ட் அறிவை வச்சுக்கோங்க. மேக்ஸிமம் ஒரு டாப்பிக்கில் நீங்கள் என்ன அந்த டாப்பிக்கு அதை பற்றின ஃபுல் அறிவையும் எப்போதும் யோசிச்சுக்கிட்டே இருங்க, ரிவிஷன் பண்ணிட்டே இருங்க. வெற்றி வாய்ப்பு தானாக உங்களுக்கு வந்து சேரும். நன்றி.